ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இப்போ நம்ம சேலத்துல இருந்து நாமக்கல்ல இருக்கோம். நாமக்கல் எந்த இடத்துல இருக்கோம்னா பெரிய மலனி சொல்லிட்டு ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச சாய் அண்ணா ரமேஷ் அண்ணா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அண்ணாவும் அவங்க மனைவியும் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு அற்புதமான ஒரு பக்தர். அவங்களுடைய மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாபா வந்து கனவு காட்சி கொடுத்து அந்த கனவுல தட்சணை கொடு தட்சணை கொடுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கனவுல வந்து பாபா சொல்லிட்டு இருந்தார். பாபா என்கிட்ட ஏன் தட்சணை கேட்குறாரு என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுச்சு. அந்த அந்த தட்சணைக்கு பாபா எப்படி விடை கொடுத்து இவங்களை ஷிரடிக்கு அமிச்சாரு, தட்சணை எப்படி வாங்கினார்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். ஏன்னா இந்த கிராமத்துலேயும் பாபாவை வணங்குற பக்தர் இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் சைராம், ஜெய் சைராம், அல்லா மாலிக். ஓம் சைராம். சைராம். இப்போ நம்ம ரமேஷ் அண்ணா வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் பாபா வந்து கனவுல வந்து காட்சி கொடுத்து என்னுடைய தட்சணை கூட சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் நேரடியாகவும் பேசுவாங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம எல்லாருமே பார்ப்போம். ஓம் சாய்ராம்.
வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் ரமேஷ். நான் நாமக்கல் மாவட்டம் பெரியமலனி கிராமத்தில் வசிக்கிறேங்க சாய்ராம். நான் பாபாவை ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வணங்கிக்கிட்டு இருக்கிறேன் சாய்ராம். நான் பாபாவை வணங்கினதுனால நானும் எங்கள் குடும்பம் எங்கள் எங்களை சேர்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க சாய்ராம். மல்லூர் சாய்பாபா ஆலயம் இங்கிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது சாய்ராம். வியாழக்கிழமை தவறாமல் இப்போ ஒரு பத்து வருஷமாகவும் ஒரு வியாழக்கிழமை கூட தவந்தது இல்லைங்க சாய்ராம். மற்ற வியாழக்கிழமை தவறுறது நான் சீரடியில் இருப்பேங்க சாய்ராம். இது என்னுடைய மனைவி பெயர் தனலட்சுமி. இது என்னுடைய இளைய மகன் யுகேஷ்ங்க சாய்ராம்.
வணக்கங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கனவு வந்துக்கிட்டே இருந்ததுங்க. கனவு வந்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு காசு சில்லற காசு கொடு, சில்லற காசு கொடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் யாருக்கும் எதுவும் இது பண்ணலையே, என்ன தெரியல. வயசானவங்க கனவுல வ வந்தாங்க. எங்கள் மாமனார் காலமாயிட்டார். எங்கள் மாமனார் மூலிமா வந்து எனக்கு சில்லற காசு கொடு. ஏப்பா சில்லற காசு கேட்குறீங்க, நீங்கள் பணம் இருக்குது பணம் வாங்கி. இல்லைம்மா எனக்கு ஒரு ரூபா காசு தான் வேணும், ஒரு ரூபா காசு வேணும் அப்படின்னாங்க. என்ன தெரியலன்ட்டு நான் எந்திரிச்சிக்கிட்டேன். என்ன தெரியல, கா அடிக்கடி கனவு இதே மாதிரியே வருது, நம்ம எந்த கோயிலுக்கும் எந்த இதுவும் வைக்கவே இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரரு சீரடி கூட்டிகிட்டு போவாங்க. திடீர்னு எனக்கும் டிக்கெட் போட்டு நீயும் சீரடி வா போகலாம் அப்படின்னாங்க. சரி போகலான்னேன். ரெண்டு நாளைக்கு முன்னையும் கனவு, எனக்கு ஒரு ரூபா காயின் வேணும், ஒரு ரூபா காயின் வேணும், எனக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் என்னானே தெரியல அப்படின்னு இருந்தேன். மொதல் வாட்டி போகும்போது எங்கள் பொண்ணு கூட்டிகிட்டு எங்கள் வீட்டில் போயிருந்தாங்க. அப்போ எங்கள் பொண்ணு வந்து குழந்தை இல்லைன்ட்டு வேண்டுதலை வச்சுட்டு வந்திருப்பாங்களாட்டிருக்குது. அங்கே அங்கே வேண்டுதலை வச்சுட்டு எங்கள் வீட்டில் வந்து காசு ஒரு ரூபா காசு வச்சு காயின் முடி போட்டு சாமி முன்னாடி வச்சுட்டாங்களாட்டிருக்கு. எனக்கு அது தெரியாது. ஆனால் வந்து எங்கள் பொண்ணு அன்றைக்கி நைட்டு தான் கொண்டு வந்து, அம்மா எனக்கு நினப்பே இல்லை, நான் ஒரு ரூபா காயின் கட்டி வச்சிருக்கிறேன், சீரடியில் கொண்டு போய் உண்டியில் போட்டுரு அப்படின்னேன். எப்போ பிள்ளை கட்டி வச்சாருந்தேன். நான் ஃபஸ்ட் வாட்டி சீரடி போகும்போதே நான் கட்டி வச்சுட்டேம்மா, குழந்தையானது எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னேன். ஏப்பிள்ள ஆறு மாசமாக எனக்கு கனவு வந்துட்டு இருக்கு, எனக்கு சில்லறை காசு கொடு சில்லறை காசு கொடுன்னு கேட்குறாங்க. நான் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியாமையே நான் இருந்தேன், அதுக்கு விடையே தெரியாமல் இருந்தேன். நீ இப்போ வந்து கொடுக்குற, எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வந்துச்சுமா, அதனால தான் சரின்னு கொண்டு வந்தேன்னு. அந்த காயின் கொண்டு அந்த காயின் எங்கள் பொண்ணு வச்சதுனால எனக்கு வந்து நீ சீரடி வர ஆறு மாசமாக எனக்கு நான் சீரடி போகிற மாதிரியே இல்லை. திடீர்னுட்டு அவர் டிக்கெட் போட்டு நீ போகலாம் வா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் போனேன். அந்த காசு நீ வாங்கிட்டு வான்னு ஆறு மாசமாக கனவுல வா சொல்லி என் நைட்டு கொண்டு வந்து எங்கள் பொண்ணு கொடுத்து சீரடியில் கொண்டு போய் நான் காணிக்கை செலுத்திட்டேன். ஒரு ரூபா அந்த அது அவராக ஒரு ரூபா இருந்தாலும் எனக்கு சேர வேண்டியது அப்படின்னு சொல்லி நீ வாங்கிட்டு வா, உன் மூலியமா அது வரணும் அப்படின்னு சொல்லி என் நான் என் பொண்ணு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் கொண்டு போய் உண்டியலில் போட்டுட்டேங்க சாய்ராம். அது அப்போ தான் எனக்கு விடையே தெரிஞ்சது. ஓ, இதனால வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியல, வந்தது பாபா தான் அப்படின்ட்டு நான் சந்தோஷமாக இருந்துட்டு எனக்கு அழுவாச்சே வந்துடுச்சு. உண்டியலில் போய் போடும்போது அப்பா நான் கொண்டு வந்து காணிக்கை செலுத்திட்டேன், எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். என்னுடைய பெயர் ரமேஷ். நான் நாமக்கல் மாவட்டம் பெரியமலனியில கிராமத்தில் இங்கே இருக்குங்க சாய்ராம். எங்கள் ஊர் ரொம்ப கிராமம் தான் சாய்ராம். எங்களுக்கு இங்கேருந்து சாய்பாபா கோயில்னு எடுத்துக்கிட்டாவே முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் இருக்குங்க. நாங்கள் வணங்குறது சாய்பாபாவை ஒரு பன்னெண்டு வருஷமாக வணங்கிக்கிட்டு இருக்கோம் சாய்ராம். எங்கள் பொண்ணுக்கு நான் சீரடி போனப்போ அங்கே பல்லக்கு அன்னைக்கு சாய்ராம் வியாழக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு நான் கோயிலுக்குள்ளே போ போகிறம்போ போனதே அங்கே கோயிலில் பூசை பண்ணுறாரு இல்லைங்களா, அவர் என்னை கூப்பிட்டு ஒரு தேங்காய் இந்தா சாய்ராம்னு கையில் கொடுத்தாருங்க. நானும் அந்த தேங்காவை வந்து ரொம்ப பொக்கிஷமாக, அப்பா நீ எனக்கு இது கொடுத்துருக்க ரொம்ப சந்தோஷம்ப்பா, அதே மாதிரி என் பொண்ணுக்கும் நல்லபடியாக குழந்தை பிறக்கணுமாப்பா, அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தேங்காவை கையில் வாங்கினேங்க சாய்ராம். வேறு எந்த ஒரு குறிக்கோள் எண்ணத்துலையும் அதை வாங்கலை. இந்த இதை வந்து நான் மனசார நினச்சேன். அவர் கையில் கொடுத்தாரு, நான் அதை நினச்சேன் சாய்ராம். அதே மாதிரி அதை வாங்கிட்டு வந்து நான் பீராவில் வச்சுருந்தேங்க சாய்ராம். குழந்தை பிறந்து ரெண்டாவது நாள் நான் பீராவை திறக்கிறேங்க சாய்ராம். அந்த தேங்காய் முழுசாக ரெண்டாக உடஞ்சி அப்படி தெளிவாக இருக்குதுங்க சாய்ராம். நான் அப்பயும் எங்கள் வீட்டம்மா கிட்ட இந்த மாதிரி நான் வேண்டுதலை வச்சுட்டு தான் வந்திருக்கேன், இப்போ நான் சீரடி கிளம்புறேன் அப்படின்ட்டு குழந்தைக்கு சாய் ஆராரணி அப்படின்னு பேரை வச்சுட்டுங்க. உடனே அந்த இதை வந்து தேங்காவை எடுத்துகிட்டு கொண்டு போய் அங்கே பூசாரிக்கிட்டேயே கேட்டாங்க, இதை என்ன பண்ணணும், நான் இதுக்காக தான் நான் பண்ணினேன் அப்படின்னு. நீங்கள் இதை கொண்டு போய் துணியில் போடுங்க, உங்கள் வேண்டுதல் நீங்கள் அதை வச்சது அது நல்லபடியாக பாபா உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து பொறுமையும் நம்பிக்கையும் முத கையாளுங்க, அப்புறமேட்டு நீங்கள் வந்து எந்த சாமியை கும்பிட்டாலும் இதை கையாளுங்க அப்படின்னு அவரே சொல்லி அனுப்பிச்சாருங்க. சீரடி போயிட்டு வந்ததுனால பரவாயில்லைங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் பொறுமையாக இருந்து அதெல்லாம் கையாள கையாளங்குள்ளதாங்க ஐயா. எனக்கு பாபா வந்து நிறையா வாட்டி நான் நினச்சிக்கிட்டே பைக்கில் போகும்போது நினச்சிக்கிட்டே போவேன், இன்றைக்கி இந்த காரியம் ஆகுமா ஆகாதான்ட்டு. கடைசியில் பார்த்தா ஒரு காரில் பாபா ஸ்டில் இருக்கும். அப்பயே நான் முடிவு பண்ணிடுவேங்க ஐயா, இன்றைக்கி இந்த காரியம் சக்ஸஸ் தான் அப்படின்ட்டு. லேட் ஆனாலும் பக்காவாக அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருக்காருங்க ஐயா. இதுதாங்க ஐயா என் குடும்பத்தில் நிறைய நடந்திருக்குதுங்க ஐயா.
அதே மாதிரி குழந்த பிறந்ததும் வியாழக்கிழமையே பிறந்தது, ரம்ஜானில் பிறந்தது. அன்னைக்கு கிருத்திகை. பாபாவுக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு இதுன்னு சொன்னாங்க, குரு இதுன்னு சொன்னாங்க. எல்லாமே அன்னைக்கு ஒட்டுக்கா சேர்ந்த நாள். இதுக்கு இது செக்கப்புக்குன்னு தான் போனது. பத்து நாள் இருக்குது டெலிவரிக்கு, செக்கப்புக்குன்னு போனது. நான் எங்கள் பாபாவை கும்பிட்டு பிள்ளை செக்கப்புக்கு போயிருக்கிறா, நல்ல ரிசல்ட்டாக வந்துடணும் அப்படின்னு எங்கள் சாமி கும்பிட்டுட்டு நான் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு சூரிய பகவானை நான் கும்பிட்டுட்டு உக்காடுறேன். நான் ஃபோன் வருது, அம்மா டெலிவரின்னு சொல்லிட்டாங்க, அரை மணி நேரத்தில் குழந்த பிறந்தோன்னு. என்னப்பிள்ள பத்து நாள் இருக்குன்னு சொல்கிறேன். இல்லைம்மா டெலிவரின்னு சொல்லிட்டாங்கன்னு மருமகன் ஃபோன் உள்ள ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு மருமகன் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சாய்க்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு நான் துணிமணி எடுத்துட்டு நான் போகங்காட்டியும் போய் பத்து நிமிஷம்தான் குழந்த பிறந்துடுச்சு. குழந்த நல்லபடியாக பிறந்துடுச்சு. ஆனால் வந்து செத்த வெளியே வர்றது ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா அது குழந்த நல்லபடியாக பிறந்துடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு எனக்கு நான் அழுவாச்சுன்னு அழுவாச்சு. நான் ரூம்ல இருந்து வெளியே ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. எனக்கு அழுவாச்சுன்னா அழுவாச்சு. எங்கள் பொண்ணு அழுவுது, என்னம்மா இந்த மாதிரின்ட்டு. ஒன்றும் பயப்படாத, சாய் இருக்கிறாரு, சாய் பார்த்துக்குவாருன்னு. டாக்டரம்மா ஆப்ரேஷன் தேட்டர் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த பிரசவத்தை பார்க்க போகிறாரு. போகும்போது நான் சொல்லி அந்த அம்மா அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரங்காட்டியும் செத்த தன்னை போல் வெளியே வந்துடணும் பாபா, நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் கண்டிப்பாக வந்து செத்த வெளியே வந்துடணும், எல்லா பழமும் கலந்து நான் உங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு நான் அன்னதானம் கொடுக்குறேன், வாழைப்பழம் தோல் உரியிற மாதிரி எங்கள் பொண்ணுக்கு நல்லபடியாக வந்துடணும் அப்படின்னு சொல்லி வாயை கூட கண்ணை கூட நான் திறக்கவே இல்லை. அந்த அம்மா அந்த பெட்டுக்கு போயிட்டு இந்த பக்கம் வரும்போது தன்னை போல் வெளியே வந்துருச்சு. அந்த இடத்துல சத்தியமாக பாபா இருக்கு இருந்தாரு, நான் பார்த்தேன். ஆனால் தன்னை போல் வெளியே வந்துருச்சு. டாக்டர் அம்மாவே ஆச்சரியம் பண்ண, என்ன ஆப்ரேஷன் தேட்டர் ரெடி பண்ண சொன்னேன், செத்த வெளியே வந்துருச்சு, ஆப்ரேஷன் தேட்டரை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எல்லாமே நல்லபடியாக நடந்து பாபா எங்கள் கூடயே இருக்கிறாரு, எல்லா இதுக்குமே உதவி பண்ணுறாரு. நம்பிக்கையாக இருக்கலாம், எல்லாருமே நம்பிக்கையாக இருங்க.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சாய்ராம்.
ரொம்ப நன்றி சார்.